Sun Pictures Superstar Rajinikanth இன் படங்களை தொடர்ந்து தயாரித்து வருகிறது. தற்போது Lokesh Kanagaraj இயக்கும் Coolie படத்தில் ரஜினி கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படத்திற்கு Anirudh இசையமைக்கிறார். எழுபத்தைந்து வயதிலும் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்கும் ரஜினி இந்த படத்திற்கு ரூபாய் இருநூற்று முப்பது கோடி சம்பளம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை Tamil Cinema வில் அதிக சம்பளம் பெற்ற நடிகராக இருந்த விஜய்க்கு போட்டியாக ரஜினியின் சம்பள உயர்வு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனையடுத்து நெல்சன் இயக்கத்தில் Jailer 2 படமும் ரஜினியை முன்னிலைப்படுத்தி உருவாகி வருகிறது. ஜெயிலர் முதல் பாகம் பெரும் வெற்றி பெற்று Sun Pictures தயாரிப்பாளர் Kalainithi Maran ரஜினி, நெல்சன் மற்றும் அனிருத்துக்கு காரை பரிசாக வழங்கினார். Jailer 2 படத்திற்கான ரஜினியின் சம்பளம் ரூபாய் இருநூற்று அறுபது கோடி என கூறப்படுகிறது. இந்த அளவுக்கு சம்பளம் உயர்ந்து வருவது அவரது மார்க்கெட்டையும் தனக்கென இருக்கும் ரசிகர் ஆதரவை காட்டுகிறது. இதற்கிடையில் ரஜினி Jailer 2 பிறகு நடிக்க மாட்டார் என உறுதிபட தெரிவித்தார். இது அவரது ரசிகர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது.